வணக்கம் நண்பர்களே. இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருப்பது அனுரகுமார திசநாயக்காவினுடைய வெற்றி வாய்ப்பு தொடர்பாக சர்வதேச ஊடகங்கள் எவ்வாறான நோக்கத்தை கொண்டிருக்கின்றன, எவ்வாறு விமர்சனம் எழுதுகின்றன என்பது தொடர்பாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். முக்கியமாக பதினெட்டாம் தேதிக்கு பிறகு, இன்று பதினைந்து, இன்னும் பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதிக்கு பிறகு, பதினெட்டாம் தேதியோடு சமூக ஊடகங்களை முடக்குவதற்கான வேலைகள் நடைபெற்று வருகின்றன. முடக்குவதற்காக இலங்கை அரசாங்கம் யோசித்திருக்கிறது, தேர்தல் திணைக்களம் யோசித்திருக்க, அரசாங்கம் இல்லை, தேர்தல் திணைக்களம் யோசித்திருக்கிறது. என்ன காரணம் என்றால், தேர்தல் பரப்புரைகள் நிறைவு பெற்ற பிறகு சமூக ஊடகங்கள் மூலம் பரப்புரைகள் நடைபெறும். அதை வந்து தடுக்க முடியாது. அது மிக பரந்த அளவிலே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்பவும் சமூக ஊடகங்கள் மூலமாகவே இந்த பரப்புரைகள் நடைபெற்று வருகின்றன. ஆகவே இந்த பரப்புரைகளை இல்லாமல் ஆக்குவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இப்போ ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், யூடியூப், எல்லா எல்லா சமூக ஊடகங்களோடும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அது சாத்தியப்படும் என்றே நம்பப்படுகிறது. ஆகவே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சமூக ஊடகங்கள் முடங்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. சரி, சர்வதேச ஊடகங்கள் அனுரகுமார திசநாயக்காவை பற்றி என்ன சொல்கின்றன? இந்த மிகப்பெரிய அலை ஒன்று இலங்கையில் வீசிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் சமூக ஊடகங்கள் என்ன சொல்கின்றன என்று என்பது தொடர்பாகவே நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். எவ்வாறாம் எவ்வாறாகிலும் சமூக ஊடக சர்வதேச ஊடகங்கள் என்ன சொல்கின்றன என்பது தொடர்பாகவே நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். சர்வதேச ஊடகங்கள் இலங்கையின் மீதுதான் தற்பொழுது எப்படி கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு மக்கள் சேர்ந்தார்களோ அதே போல அனுரகுமார திசநாயக்காவுக்கு அதிகமான மக்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். இப்பொழுது சர்வதேச ஊடகங்கள் சொல்கின்ற விடயங்களை பார்ப்போம். இலங்கை அரசியல்வாதியான அனுரகுமார திசநாயக்காவுக்கு ஐம்பத்தைந்து வயதுதான். தேசிய மக்கள் சக்தி என்கின்ற ஒரு கூட்டமைப்பின் ஊடாக அவர் இந்த அரசியலை நடத்துகின்றார். இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட இந்த பாராளுமன்றத்திற்கு அனுரகுமார திசநாயக்காவுக்கு தற்பொழுது இருக்கின்றது வெறுமனே மூன்று இடங்கள் மட்டும்தான் இருக்கின்றன. ஆனால் திசநாயக்கா அரசியலுக்கு வேறு வகையான அதிகாரத்தை அனுபவித்து எழுச்சி பெறும் அரசியல் சக்தியாக அவருக்கு பல அண்டை நாடுகள் கூட தற்பொழுது ஊக்குவிக்கின்றன, அவர் வர வேண்டும் என்று ஊக்குவிக்கின்றன என்று சர்வதேச ஊடகங்கள் சொல்கின்றன. சீனாவுக்கு புவிசார் அரசியலில் இவர் நெருக்கமாக இருக்கின்றார் என்ற காரணத்தினால் INDIA வும் அனுரகுமாரவை ஆதரிக்கிறது என்பதுதான் சர்வதேச விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பில் அவர்தான் வெற்றி பெறுவார் என்று சர்வதேச ஊடகங்கள் எதிர்வு கூற கூறுகின்றன. பார்க்கலாம். முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் இவர்தான் முதலாவது நபர் என்று சில கருத்து கணிப்புகள், உள்ளூர் கருத்து கணிப்புகள் கூட சொல்கின்றன. ஏனைய வேட்பாளர்களை விட இவருக்கு அதிகமான வாக்குகள் விழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனைய வேட்பாளர்கள் பல அரசியல் பாரம்பரியத்தில் வந்தவர்கள், பரிச்சயமான முகங்கள். ஆனால் இப்ப அனுரகுமார திசநாயக்கா சர்வதேச அளவிலும் இப்பொழுது பார்க்கப்படுகின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மூத்த மகன் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாசாவின் மகன் சஜித் பிரேமதாசா மற்றும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இவர் நாட்டின் முதலாவது நிறைவேற்று ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனாவின் மருமகன் என்று எல்லோருக்கும் பின்புலம் இருக்கிறது. ஆனால் அனுரகுமார திசநாயக்கா மக்களினுடைய பின்புலத்தோடு வருகின்றார் என்றே சர்வதேச ஊடகங்கள் சொல்கின்றன. இவர் தனித்து நிற்கிறார். அவர் ஜேவிபியினுடைய தலைவர். இதுவரை தேசிய அரசியலில் ஆட்சி அதிகாரத்தை பெரிதாக நெருங்கி இருக்காத கட்சி இது. ஆனால் இப்பொழுது அவர் ஆட்சி அமைக்க விரும்புகின்றார். அவருடைய கட்சி, அவருடைய தலைமையிலான கூட்டணி தேசிய மக்கள் கூட்டணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுதான் ஒரு திருப்பு முனை வந்தது. நாட்டின் பொருளாதாரம் சரிந்த வேளையில் இது அத்தியாவசிய பொருட்களின் பரவலான தட்டுப்பாட்டுக்கும் பணவீக்கத்திற்கும் வழிவகுத்த ஒரு விடயம். இதை அதற்கு எதிராக இந்த மக்கள் எதிர்ப்பு இயக்கம் அறகலைய போராட்ட போராட்டத்துக்காக சிங்களவர்கள் கிளர்ந்தெழுந்தார்கள். ஆளும் தரப்புக்கு எதிரான இந்த போராட்டத்தால் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷவும் அவரது மூத்த சகோதரரான மஹிந்த ராஜபக்ஷவும் ஓடி ஒளிய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அவர்கள் போய் நேவி கேம்பில் தஞ்சம் அடைய வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இந்த அறகலைய இயக்கத்தின் தலைமைத்துவத்தை உத்தியோகபூர்வமாக எந்த அரசியல் கட்சியுமே உரிமை கோரவில்லை என்றாலும் கொழும்பினுடைய காலிமுக திடலில் கூடாரங்களை அமைத்து பொது வேலை நிறுத்தங்களை ஒழுங்கமைத்து தினசரி போராட்டங்களை நடத்தி வந்த ஜேவிபி அந்த போராட்டத்திற்கு கணிசமான அளவிலே உதவியது. இப்ப ராஜபக்ச சகோதரர்களுடைய ராஜினாமாவால் உருவாக்கப்பட்ட அதிகார வெறுமை, ஒரு பரந்த மாற்றத்திற்கான அழைப்புகளை ஜேவிபிக்கு விரிவுபடுத்துவதற்கு வழிவகுத்திருக்கிறது. இப்ப சமூக நீதி, ஊழலுக்கு எதிரான அவர்களுடைய விஷயங்கள், ஏற்கனவே ஏமாற்றம் அடைந்திருந்த சிங்கள மக்கள் மத்தியிலே ஜேவிபிக்கு ஒரு பிரபல்யத்தை ஏற்படுத்தியது. உண்மையில ஒரு ஓரத்துல இருந்த அந்த கட்சி இப்பொழுது பெரிய நம்பக நம்பகரமான கட்சியாக மாறிவிட்டது. செல்வாக்கும் உயர்ந்து விட்டது. ஆனால் இப்பொழுது பல பல முன்னணி விமர்சகர்கள் குறி குறிப்பிடும் பொழுது ஜேவிபியோ அல்லது இந்த என்பிபியோ அவர்கள் எவ்வாறு மக்கள் மத்தியில் வேலை செய்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏனெனில் அவர்கள் தொடர்ச்சியாக வேலை செய்தார் செய்வார்கள். இப்ப அனுரகுமார திசநாயக்கா சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், ஊழலுக்கான கதவுகளை மூடுவேன் என்று அவர் சொல்கின்றார். இதை சொல்லும் பொழுது இது இது முடியுமா முடியாதா என்பது வேற விஷயம். ஆனால் மக்கள் வந்து இதை நம்புகின்றார்கள் என்றே சர்வதேச ஊடகங்கள் சொல்கின்றன. பல இடங்களில் இவர்களுடைய முக்கியமான அலை வீசுகிறது. அது எல்லா இடங்களிலும் அதிகமான மக்கள் கலந்து கொள்கின்றார்கள். நீங்கள் இந்த கூட்டங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு மக்கள் கலந்து கொள்கின்றார்கள். இந்த இந்த கூட்டங்களின் மூலமாக வாக்கு அறுவடை, இப்ப ஏற்கனவே ஜேவிபிக்கு ஒரு ஒரு கெட்ட பேர் இருந்தது என்னன்னா, இவர்கள் கூட்டங்களை நடத்துவார்கள், மக்கள் நிறைந்து வருவார்கள், ஆனால் எப்படி வாக்கு அறுவடை செய்ய போகின்றார்கள் என்கின்ற ஒரு பெரும் கேள்வி இருந்தது. அனுரகுமார திசநாயக்கா ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் ஜேவிபியின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு கட்சியின் வன்முறை மிகுந்த காலகட்டத்திலிருந்து அதனுடைய பிம்பத்தை மாற்றி அமைக்க அவர் முயன்றார். எழுபத்தி ஒன்று மற்றும் எண்பதில் ரெண்டு தடவை இந்த கட்சி கிளர்ச்சிகளை நடத்தி இருக்கிறது. ஆனால் அந்த இரண்டு கிளர்ச்சிகளும் தோல்வி அடைந்தன. ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் பிரேமதாசாவின் முதலாளித்துவ ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜேவிபியால் தொடங்கப்பட்ட ஆயுத கிளர்ச்சி இலங்கை வரலாற்றிலே மிகவும் இரத்தக்கரை படிந்த ஒரு காலகட்டமாக இருந்தது. பரவலான கொலைகள் மற்றும் அரசியல் படுகொலைகள், உத்தியோகபூர்வமற்ற ஊரடங்கு சட்டம், நாச வேலைகள் மற்றும் ஜேவிபியால் அழைப்பு விடுக்கப்பட்ட வேலை நிறுத்தங்கள் ஆகியவை அன்றைய அவலங்களாக இருந்தன என்று சர்வதேச ஊடகங்கள் இதையும் ஞாபகப்படுத்துகின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் ஜேவிபியால் கொல்லப்பட்டார்கள். அரசியல் எதிரிகளுக்கு மேலதிகமாக புத்திஜீவிகள், கலைஞர்கள் மற்றும் தொழிற்சங்கவாதிகளையும் ஜேவிபி கொன்றது. பெரும் எண்ணிக்கையிலான கைதுகள், சித்திரவதைகள், கடத்தல்கள் மற்றும் படுகொலைகள் மூலம் ஜேவிபியை கிளர்ச்சியை கொடு கொடூரமாக நசுக்கிய இலங்கை ஆட்சியாளர்கள் அவர்களை பழிவாங்கினார்கள். அறுபதினாயிரம் பேர் அந்த நேரம் கொல்லப்பட்டார்கள் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மனித உரிமை அமைப்புகள் இதை சொல்கின்றன. இந்த விஷயத்தையும் சர்வதேச ஊடகங்கள் ஞாபகப்படுத்துகின்றன. இந்த தோல்வி அடைந்த கிளர்ச்சிகளின் பின்னர் கட்சி வன்முறையை கைவிட்டு தேர்தல் ஜனநாயகத்தை நோக்கி திரும்பிய பொழுது அனுரகுமார திசநாயக்கா ஜேவிபியின் அரசியல் தலைமை பீட உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். ஜேவி அவர் ஜேவிபியின் தலைவராகியவுடன் மே மாதம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிபிசிக்கு வழங்கிய செவியொன்றில் கட்சியின் கடந்த கால குற்றங்களுக்காக மக்களிடம் மன்னிப்பு கேட்டார். ஜேவிபி தனது முந்தைய நிலைமையிலிருந்து மாறி அரசியல் ரீதியாக மாற்றம் அடைந்து விட்டது என்று அவர் குறிப்பிட்டார்.
கட்சியின் சில உறுப்பினர்களாலும் இலங்கை இடதுசாரிகளின் சில பகுதியினராலும் மன்னிப்பு கேட்டதற்காக அவர் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். பிறகு திசநாயக்கா கடந்த காலத்தை கட்டமைப்பதில் மிகவும் கவனமாக இருந்தார். கட்சியின் தவறுகளுக்காக அவர் பலமுறை வருத்தம் தெரிவித்தாலும் மீண்டும் மன்னிப்பு கேட்காமல் நிறுத்திவிட்டார். நிச்சயமாக கடந்த காலம் ஜேவிபியையும் நாட்டையும் இன்னும் ஆட்டி படைக்கிறது. இப்பொழுது ஜனாதிபதியாக உள்ள ரணில் விக்ரமசிங்க எண்பதுகளில் ஜேவிபி கிளர்ச்சியின் பொழுது ஆளும் பிரேமதாசாவினுடைய ஆட்சி காலத்தில் ஒரு மூத்த அமைச்சராக இருந்தார். அடக்குமுறையில் ஒரு தீவிரமான பங்கை அவர் கொண்டிருந்தார் என்ற குற்றச்சாட்டுகளோடு இன்னும் போராடுகிறார். இதேவேளை பல வயதான இலங்கையர்கள் ஜேவிபி செய்த பயங்கர விஷயங்களையும் இன்னும் மறக்கவில்லை. எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் நடந்தவற்றுக்காக ஜேவிபியை குறை கூறுவது தவறு என்று அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தொண்ணூறுகளில் இருந்த ஜேவிபி இப்பொழுது இல்லை என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வாக்களிக்கும் பொழுது நிச்சயமாக அனுரகுமாராவை இலங்கை நம்பும் என்று அவரே நினைக்கின்றார் என்று விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். சர்வதேச ஊடகங்களும் சொல்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் பெற்றதிலிருந்து இலங்கை இரண்டு மேலாதிக்க அரசியல் கட்சிகளால் மட்டுமே வழிநடத்தப்பட்டு வந்ததை நாம் பார்க்கின்றோம். ஒன்று SRILANKA சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி. அதுக்கு பிறகு அவர்கள் பிரிந்து பிரிந்து பல பிரிவுகளாக மாறிவிட்டார்கள். அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக வருவதற்கு முக்கியமாக ஜேவிபி எதிர்கொள்கின்ற சவால்கள் மிக முக்கியமான சவால்களாக இருக்கின்றன. இந்த சவால்களை அவர் எதிர்கொண்டு தலைவராக ஜனாதிபதியாக வந்தால் அடுத்து என்ன நடக்க போகிறது போகிறது என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்ப இதுக்கு இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்திலையும் அடுத்து என்ன நடக்க போகிறது, அடுத்து என்ன நடக்க போகிறது என்ற கேள்விகளுக்கு யாருமே பதில் சொல்ல இயலாது. இப்ப அவர் சொல்றாரு என்னன்னா, அமைச்சுகளின் செயலாளர்களை வைத்து நான் நாட்டை நடத்துவேன் என்று சொல்றார். அது ஆக்களுக்கு புரியுதில்லை, இது என்ன விஷயம். ஏனெனில் இப்ப எல்லா அரசியல் கட்சிகள் மட்டுமே சூழ இருந்த எம்பிமார்கள், வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியோடு இருந்த எம்பிமார்களினுடைய நிலைமையை மாத்தி இவர் சொல்றார் வந்து அமைச்சின் செயலாளர்களை எல்லா எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அமைச்சின் செயலாளர்களை வைத்து தான் வந்து ஆட்சி நடத்துவேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே அடுத்து திசநாயக்கா அனுரகுமார திசநாயக்கா பொறுத்தளவில் அவர் ஒற்றை ஆட்சியிலேயே அவர் உறுதியாக இருக்கிறார். பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக அவருக்கு ஒரு நிலைப்பாடு இல்லை என்றுதான் ஊடகங்கள் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டமாக்கப்பட்டது முதல்ல அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் இன்னும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதான் இப்ப இது சட்டமாக்கப்பட்டு அந்த பதிமூன்றாவது திருத்தம் இன்னும் அமுலில் இருக்கிறது. ஆகவே அதை வந்து அமுல்படுத்த வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இப்பொழுது முக்கியமாக தமிழர் தரப்பினுடைய கருத்தாக இருக்கிறது.
ஒற்றுமைக்காக நிற்கிறோம் என்று கூறி தமது சிங்கள பௌத்த இனவாதத்தை மூடி மறைப்பதை தவிர ஜேவிபிக்கு வேறு எந்த ஜனநாயக நிலைப்பாடும் இல்லை என்று இன்னொரு விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். எந்த ஒரு இனவாத தீவிரவாதத்தையும் ப பகிரங்கமாக ஜேவிபி கண்டிக்கல என்று சொல்கின்றார்கள். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ரோகண விஜயவீரவால் உருவாக்கப்பட்ட ஜேவிபி வரலாற்று ரீதியாக தன்னை சிங்கள பௌத்த சித்தாந்தத்துடன் இணைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் முக்கியமான ஒரு கவலை என்று மனித உரிமை ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே அப்ப பல விஷயங்களை தாண்டி அவர் வரவேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்ப இந்த சூழ்நிலைக்குள்ள எவ்வாறு அவர் தன்னை நிலைநிறுத்த போகின்றார் என்கின்ற ஒரு மிகப்பெரிய விடயமும் காத்திருக்கிறது. இப்ப இப்ப அடுத்த பிரச்சனை வருது. ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை வாக்களிக்க தயாராகி வருகின்ற நிலையில் பொருளாதாரம் இந்த அளவுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இந்த விவாதத்தின் மையமாக இருக்கல. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இலங்கை ஆளும் தரப்பு சுதந்திரத்துக்கு பிறகு முதல் முறையாக தனது கடனை திருப்பிச் செலுத்த முடியாது என்று அறிவித்தது. கோட்டாபய ராஜபக்சவுக்கு பிறகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் சரியான பாதைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து எம்எஃப் இடமிருந்து ஐஎம்எஃப் இடமிருந்து நிதி வசதியை பெற்றார். சில ஆய்வாளர்களும் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்களும் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை பாராட்டுகின்றார்கள். பல சாதாரண இளைஞர்கள் மீதான இந்த பாரத்தை குறைக்கும் வகையில் ஜேவிபி சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சு நடத்த முயற்சிக்கும் என்று அனுரகுமார திசநாயக்கா தெரிவிக்கின்றார். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தத்தை தொடர்ந்து ஆளும் தரப்பு வரி உயர்வு, மானிய குறைப்பு மற்றும் பொதுத்துறை சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தியது. இது மக்களின் வாழ்க்கை செலவை பெருமளவு அதிகரித்து மக்களின் முதுகை பாரமாக்குகிறது. அவர்களால் இயலாமல் இருக்குது. எரிபொருள், மின்சாரம் போன்ற அத்தியாவசிய தேவைகளின் கட்டண அதிகரிப்பு என்பது பெருமளவு பாதித்திருக்கிறது. இப்ப திசநாயக்காவினுடைய தற்போதைய பொருளாதார கொள்கை, அனுரகுமாரவினுடைய தற்போதைய பொருளாதார கொள்கை அவரது பாரம்பரிய நிலைப்பாட்டிலிருந்து குறிப்பிடத்தக்க மாற்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கொழும்பில் உள்ள அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது இந்த வர்த்தக சார்பு அணுகுமுறைக்கு சார்பாக அவர் வாதிடுகிறார். கட்டண கட்டமைப்பை எளிமைப்படுத்துதல், வணிக வர்த்தக சூழலை மேம்படுத்துதல், வரி நிர்வாகத்தை சீர்திருத்துதல், ஊழலை முடிவு கட்டுதல் மற்றும் தனியார் துறையின் வளர்ச்சியின் வளர்ச்சியின் வளர்ச்சியை வந்து வளர்ச்சிப்படுத்துதல், நிலைநிறுத்துதல், அதை வந்து ஒரு சமப்படுத்துதல் என்று அவர் சொல்கின்றார். இருப்பினும் கடன் விஷயத்தில், ஐஎம்எஃப் உடனான கடன் விஷயத்தில் அவர் என்ன செய்ய போகின்றார் என்ற ஒரு தெளிவான விஷயம் இல்லை. இருப்பினும் இந்த சர்வதேச நாணய நிதியத்தினுடைய தற்போதைய வேலை திட்டத்தில் இருப்பதற்கான அர்ப்பணிப்பை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதற்கிடையிலே இலங்கையின் பதினேழாவது சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையின்படி இது மறுப மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப தனிப்பட்ட வேட்பாளர்கள் அல்லது அவர்களின் கொள்கைகள் பற்றி கருத்து தெரிவிக்க விரும்பாத பல முக்கியஸ்தர்கள் என்ன சொல்கின்றார்கள்னா, I M F உடன்படிக்கையை மறுபீர் மறுபரிசீலனை செய்வது இலங்கையின் பொருளாதார மீட்சி மற்றும் எதிர்காலத்திற்கு இன்றியமையாத விஷயம். அடுத்தது அவர் ஊழலை ஒழிப்போம் என்கின்ற விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்தது முக்கியமாக இது ஒரு முக்கியமான ஒரு விடயம், ஊழலை ஒழிப்பது என்பது முக்கியமான விஷயம். அது எவ்வளவு எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியப்படும் என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் என்னதான் இருந்தாலும் கூட இப்ப அனுரகுமார திசநாயக்கா வெல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. நாம் இருபத்தி ஓராம் திகதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம், என்ன நடைபெறப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்ப்போம். நல்லது, மற்றும் ஒரு நேர்க மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.